الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, 7 வானங்களை படைத்தவன் அல்லாஹ், 7 பூமிகளை படைத்தவன் அல்லாஹ், மனிதனை படைத்தவன் அல்லாஹ், மரங்களை படைத்தவன் அல்லாஹ், செடி கொடிகளை படைத்தவன் அல்லாஹ். உலகத்திலே எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் மாத்திரம்தான் படைத்தான். மனிதனையும் அல்லாஹ் படைத்தான். மனிதனுக்கு பசி தேவை, மனிதனுக்கு தூக்கம் தேவை, மனிதனுக்கு மனைவி தேவை, மனிதனுக்கு காசு பணம் தேவை, மனிதனுக்கு உலகத்திலே வாழக்கூடிய அத்தனை விஷயங்களும் தேவையாக இருக்கிறது. அந்த வகையிலே மனிதனுக்கு திருமணம் தேவையாக இருக்கிறது.
மனிதன் பசித்தால் அவன் ஹலாலையும் சாப்பிட முடியும், ஹராமையும் சாப்பிட முடியும். ஹலாலும் தெளிவாக இருக்கிறது, ஹராமும் தெளிவாக இருக்கிறது. மனிதன் குடித்தால் ஹலாலையும் குடிக்க முடியும், ஹராமையும் குடிக்க முடியும். ஹலாலும் தெளிவாக இருக்கிறது, ஹராமும் தெளிவாக இருக்கிறது. மது ஒரு மனிதன் அருந்தினால் அது ஹராமாக இருக்கிறது. தாகித்த மனிதன் ஒரு மனிதன் ஹலாலான வருவாயில் சம்பாதித்து ஒரு தண்ணீரை பருகுவானே ஆனால் அது ஹலாலாக இருக்கிறது. ஆக மனிதன் ஹலாலையும் தேர்ந்தெடுக்க முடியும், ஹராமையும் தேர்ந்தெடுக்க முடியும். திருமணம் அதிலும் ஹலாலை தேர்ந்தெடுக்க முடியும், ஹராமான உறவையும் தேர்ந்தெடுக்க முடியும். ஹலாலான உறவு அது அல்லாஹ் வழிகாட்டிய உறவாக இருக்கிறது, அல்லாஹ் வழிகாட்டிய பாதையாக இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், சுன்னத்தல்லாஹி ஃபில்லதீன கத் ஹலவ் மின் கப்ல். உங்களுக்கு முன் வாழ்ந்து நபிமார்களுக்கு அல்லாஹ் காட்டிய பாதை திருமணம் என்கிற பாதை. இந்த நிக்கா, இது ஹலாலான உறவு. இந்த ஹலாலான உறவிலே ஒரு மனிதன் ஈடுபடுகிற போது வாழ்க்கையிலே நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெற முடியும். அதே உறவை ஒரு மனிதன் ஹராமிலும் சம்பாதித்துக் கொள்ள முடியும். அது சைத்தான் காட்டுகிற பாதை. சைத்தான் காட்டுகிற பாதையிலே ஒரு மனிதன் செல்வானே ஆனால் அது விபச்சாரமாக இருக்கிறது, ஜினாவாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க, உலகத்திலே ஷிர்கை விடவும் ஆக பெரிய பாவம் ஜினா என்பதாக சொன்னாங்க. ஷிர்கிற்கு அடுத்தபடியாக, அல்லாஹ்விற்கு இணை வைப்பதற்கு அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்ட பாவங்களில் ஒன்று விபச்சாரம் என்பதாக சொன்னாங்க. அது மனிதன் திருமணம் என்கிற ஒரு அழகான உறவு, சாதாரணமான உறவு அல்ல, ரொம்ப இன்பமான அழகான ஒரு இணக்கத்தை அல்லாஹ் தாலா ஹலாலான முறையிலே இந்த உம்மத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார். நபிமார்கள், எல்லா நபிமார்களும் திருமணம் செய்திருக்கிறார்கள். எல்லா நபிமார்களும் திருமணம் செய்திருக்கிறார்கள். மார்க்கத்திலே சொல்லி தந்த சட்டங்களின்படி ஒரு மனிதன் திருமணம் செய்வானேயானால் அந்த திருமண வாழ்க்கையிலே எந்த விதமான கசப்பும் சங்கடமும் ஏற்படாது. திருமணம் எங்கே சங்கடம் ஏற்படுகிறது, திருமண வாழ்க்கையிலே எங்கே பிரச்சனை ஏற்படுகிறது, திருமண வாழ்க்கையிலே எங்கே அங்கே மனக்கசப்புகள் ஏற்படுகிறது என்று சொன்னால், ஷரியத்தில் சொல்லப்பட்ட சட்டங்களை விட்டு ஒரு மனிதன் திருமணம் செய்வானேயானால், நிக்காஹ் செய்வானேயானால் அங்கேதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அருமையானவர்களே, ஷரியத்திலே சட்டங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது தெளிவான முறையிலே. ஒரு பெண்ணை பார்ப்பதிலிருந்து, நிக்காஹுக்காக வேண்டி ஒரு பெண்ணை பார்ப்பதிலிருந்து அல்லது ஒரு பெண்ணுக்காக வேண்டி ஏற்ற ஜோடியை பார்ப்பதிலிருந்து எப்படி நிக்காஹ் செய்ய வேண்டும், அந்த நிக்காஹினுடைய வாழ்க்கையிலே எப்படி நடக்க வேண்டும், நிக்காஹினுடைய ஒருவேளை மனக்கசப்பு ஏற்பட்டால் அந்த நிக்காஹுவை எப்படி அழகான முறையிலே முறித்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து முதல் மார்க்கத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்னைக்கு இந்த சட்டங்களை தெரிந்து கொள்ளாதனாலதான் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு, அற்ப விஷயங்களுக்கு, மனைவிமார்களுக்கு மத்தியில பிரச்சனை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு உட்கார்ந்தா பேசினா சால்வ் ஆயிரும். ஆனா உட்கார்ந்து பேசுறது இல்லை, சைத்தான் விட மாட்டேங்கிறான், அவர்களுடைய ஈகோ விட மாட்டேங்கிறது, உட்கார்ந்து பேச மாட்டேங்கிறார்கள். பெற்றோர்களும் பேச விடுறதில்லை, பெற்றோர்களும் பேச விடுறதில்லை. பிள்ளைகளை பேச விட்டா அவர்களுக்குள்ளே பேசி முடித்துக் கொள்கிற பிரச்சனையே ஊதி ஊதி எவ்வளவு பெருசாக்கி விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். குழந்தையோடு பிரிந்து விடுகிறார்கள் தம்பதிகள். கொஞ்ச நேரம் யோசித்தாங்கன்னு சொன்னா அந்த குழந்தைகளுடைய நிலைமை என்னவாகும், என் குழந்தைகளுடைய நிலைமை என்னவாகும் என்று யோசித்து பார்த்தால் வாழ்க்கையிலே அத்தனை கஷ்டங்களையும் சகித்து கொண்டு ஒரு பெண் வாழ்ந்துடுவார், அத்தனை பிரச்சனைகளையும் சகித்து கொண்டு ஒரு ஆண் வாழ்ந்து விடுவான். ஆனால் எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் சர்வ சாதாரணமாக தலாக் ஹுலா என்கிற பிரச்சனை வரைக்கும் போய்விடுகிறார்கள். அருமையானவர்களே, சட்டங்களை தெரிய கடமைப்பட்டிருக்கிறோம். மார்க்கத்திலே நிக்காஹ் என்கிற விஷயத்துல முதலாவது சட்டத்தை சொல்றாங்க. ஒரு பெண்ணை பேசுவதிலிருந்து, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பேசுவதிலிருந்து, ஒரு பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை பேசுவதிலிருந்து அரபியிலே இதற்கு ஹித்பா என்பதாக சொல்வாங்க. ஹுத்பானா உரை, ஹித்பா என்று சொன்னால் பெண் பேசுதல், ஆண் பேசுதல், மாப்பிள்ளை பேசுதல், இதற்கு ஹித்பான்னு சொல்லுவாங்க. இந்த ஹித்பாவிற்கு உலமாக்கள் வழிமுறைகளை ஏற்படுத்துகிறார்கள். 4 வழிமுறைகளை ஹதீஸ் சுன்னாவிலிருந்து நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸிலிருந்து 4 வழிமுறைகள் இருக்கிறது. நமக்கு வேண்டுமானால் இந்த வழிமுறைகள் எல்லாம் ஆச்சரியமா இருக்கலாம். ஏன் நாம ஒரு சங்கடம் சம்பிரதாயத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம், ஒரு சம்பிரதாயத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். அதனாலே குர்ஆனினுடைய விஷயங்களை சொல்லும் போது இதுவெல்லாம் இப்படி இருக்கிறதா என்று ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலுமே இது ஹதீஸிலும் குர்ஆனிலும் சொல்லப்பட்ட விஷயம். சொன்னாங்க, முதலாவது வழிமுறை, ஒரு ஆண் நேரடியாக பெண்ணினுடைய தந்தையிடத்தில் உங்களுடைய பெண்ணை நான் விருப்பப்படுகிறேன், உங்களுக்கு மனம் முடித்துக் கொள்ள விருப்பமா என்பதாக கேட்க முடியும். ஒரு ஆண் நேரடியா போய் கேட்கலாம், பெண்ணினுடைய தந்தையிடத்துல போய் கேட்கலாம், உங்க பெண்ணை எனக்கு நிக்காஹ் முடித்து வைக்கிறீர்களா, உங்களுக்கு விருப்பமா என்பதாக கேட்க முடியும். இது முதலாவது வழிமுறைன்னு சொல்லி காட்டினாங்க. சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்க விரும்பினாங்க. நபி பெருமானாருடைய அன்னை ஆயிஷா அவர்களுடைய தந்தையான ஹஜ்ரத் அபூபக்கர் நேரடியாக கேட்டாங்க. நபி நேரடியாக கேட்டாங்க, போய் கேட்டாங்க, உங்களுடைய மகளான ஆயிஷாவை எனக்கு நிக்காஹ் முடித்து வைக்கிறீர்களா என்பதாக கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் அவர்கள் விருப்பம் தெரிவித்தார்கள். பெருமானாருக்கும் அன்னை ஆயிஷா அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு நெருடல். அன்னை ஆயிஷா அவர்கள் சிறு வயதுடையவர்கள், பெருமானார் பெரு வயதுடையவர்கள். வயது காரணமாக நெருடல் அல்ல, என் புள்ளை ஒரு சிறு வயது பிள்ளையாக இருக்கிறாளே, பெருமானாருக்கு கண்ணிய குறைவாக ஏதாவது ஒரு கட்டத்தில் நடந்து கொண்டால் நான் என்ன செய்வது என்பதாக நெருடல் இருந்தாலும் அன்னை அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு உள்ளத்தில் ஒரு சந்தோஷமும் இருந்தது. அபூபக்கர் சித்திக் அவர்கள் சம்மதித்தார்கள், திருமணம் நடந்தது. அப்போ முதலாவது வழிமுறை சொல்லி காட்டினாங்க, ஒரு ஆண் நேரடியாக பெண்ணினுடைய தகப்பனாரிடத்திலே சென்று கேட்க முடியும், உங்களுடைய மகனை எனக்கு நிக்காஹ் முடித்து வைக்கிறீர்களா, சம்பந்தமா விருப்பம் இருக்கிறதா என்பதாக கேட்க முடியும். இது முதலாவது வழிமுறைன்னு சொன்னாங்க. இரண்டாவது வழிமுறை சொன்னாங்க, ஒரு ஆண் தனக்கு பகரமாக வேறொரு ஆணை பெண்ணினுடைய பொறுப்பாளரிடத்தில் அனுப்புறது, பெண்ணுடைய தந்தை இடத்தில் அனுப்புறது, அல்லது பெண்ணுக்கு யாராவது வேறு யாராவது பொறுப்பாளர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா அந்த பொறுப்பாளர் இடத்துல அனுப்பி கேட்கிறது, உங்களுடைய பெண்ணை நான் விருப்பப்படுகிறேன், இன்னார் விருப்பப்படுகிறார், இவருக்கு நிக்காஹ் முடித்து வைக்க சம்மதமா, விருப்பம் தெரிவியுங்கள் என்பதாக கேட்க முடியும் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடிக்க விரும்பினாங்க. நபி உம்மு சலமாவை திருமணம் முடிக்க விரும்பினாங்க. ஆனா பெருமானார் நேரடியாக போய் கேட்கல. மேல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அபூபக்கர்ட்ட நேரடியாக போய் கேட்டாங்க. ஆனா உம்மு சலமாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்க விரும்பினாங்க. ஆனா நேரடியாக போய் கேட்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை நியமிச்சாங்க, ஹாத்திப் இப்னு அபீ பல்தா என்கிற சஹாபி. இந்த சஹாபியை விட்டு அந்த பெரும் உம்மு சலமாவுடைய தந்தை இடத்துல போய் கேட்க சொன்னாங்க, போய் அனுமதி கேட்க சொன்னாங்க. போய் உம்மு சலமாவை நான் நிக்காஹ் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னுடைய ஆசைக்கு விருப்பமா என்பதாக போய் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி இன்னொரு மனிதரை நியமிச்சாங்க. இப்ப இரண்டாவது வழிமுறை சொல்லி காட்டினாங்க, ஒரு ஆண் இன்னொரு ஆணை அந்த பெண்ணினுடைய பொறுப்பாளரிடத்துல அனுப்பி விருப்பத்தை கேட்க முடியும். இது இரண்டாவது வழிமுறை என்பதாக சொன்னாங்க. மூன்றாவது வழிமுறை, ஒரு ஆணை நேரடியாக சென்று அந்த பெண்ணிடத்துல விருப்பத்தை கேட்க முடியும். எந்த பெண்ணு இந்த ஆண் வினசிக்கிறானோ, இந்த ஆண் பிரியப்படுகிறானோ அந்த பெண்ணிடத்துல சென்று நேரடியாக கேட்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது மாதிரி நடந்திருக்கிறது சம்பவங்கள், ஆக நேரடியாக கேட்க முடியும். இது மூன்றாவது வழிமுறை என்பதாக சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குர்ஆன்ல ஒரு வசனம் வருகிறது, அதாவது இத்தா சம்பந்தப்பட்ட ஆயத்துகள். இந்த இத்தா சம்பந்தப்பட்ட காலங்களில் ஒரு பெண் இத்தா இருக்கிறான்னு சொன்னா அந்த பெண்ணிடத்திலே இரண்டாவது திருமணத்திற்காக வேண்டி பேசுவது இது ஹராம் என்பதாக சொன்னார். இரண்டாவது திருமணத்தை அந்த பெண் இத்தால இருக்கிற காலத்திலே பேச்சு எடுப்ப, திருமண பேச்சு எடுக்கிறது இது ஹராம் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, அந்த ஆயத்தில் அல்லாஹ் இதையும் சொல்லி காட்டுவான். ஒரு பெண் இத்தால இருக்கிற போது அந்த பெண்ணை நீங்க ஆசைப்பட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த பெண்ணினுடைய இத்தா காலம் முடிந்த பிறகு அந்த பெண்ணை நேரடியாக சந்தித்து அவளிடத்துல உங்களுடைய விருப்பத்தை கேட்கலாம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை வைத்து உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க. ஒரு பெண்ணை ஆசைப்பட்டுட்டீங்க, ஒரு பெண்ணை நேசிட்டீங்க, ஒரு பெண்ணை பிரியப்பட்டு விட்டீர்கள், அந்த பெண்ணிடத்துல சென்று நேரடியாக சென்று விருப்பத்தை கேட்கலாம். நான் உன்னை நேசிக்கிறேன், நீ மனம் முடிக்க விருப்பம் இருக்கிறதா, உன்னுடைய குடும்பத்தார்கள் என்ன சொல்லுவாங்க, விருப்பம் இருக்கிறதா என்பதாக அந்த பெண்ணிடத்துல நேரடியாக கேட்க முடியும் என்பதாக சொன்னாங்க. இது மூணாவது வழிமுறைன்னு சொன்னாங்க. நான்காவது வழிமுறை சொன்னாங்க, ஒரு பெண்ணினுடைய பொறுப்பாளர், ஒரு பெண்ணுக்கு தந்தை இருக்கிறாங்க அல்லது தந்தை இல்லை வேறு யாராவது ஒரு பொறுப்பாளர் இருக்கிறாங்க. அந்த பொறுப்பாளர் பார்க்கிறார், இந்த மனிதர், இந்த பையன் நல்ல பையனா தெரிகிறான், நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு பையனா தெரிகிறான், நல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு பையன், இந்த பையனுக்கு இந்த பெண்ணை நிக்காஹ் முடிச்சு வச்சா சரி வரும், இந்த பெண்ணை நிக்காஹ் முடிச்சு வச்சா நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய ஒரு தம்பதிகளாக இருப்பாங்க என்று ஒரு பெண்ணினுடைய பொறுப்பாளர் நினைச்சாங்கன்னு சொன்னா அந்த பொறுப்பாளர் நேரடியாக அந்த பையன்கிட்ட போய் விருப்பத்தை கேட்கலாம். ஒரு பொறுப்பாளர் நினைக்கிறார், தந்தை நினைக்கிறார், என் பொண்ணை இந்த பையனுக்கு கொடுத்தா சரி வரும். அந்த தந்தை நேரடியாக அந்த பையனிடத்துல போய் கேட்கலாம், என்னுடைய பெண்ணை, என்னுடைய மகளை திருமணம் செய்ய தயாரான்னு கேட்கலாம், திருமணம் செய்ய விருப்பம் இருக்குதான்னு கேட்கலாம். ஆக நான்கு சூழல்களை, நான்கு விஷயங்களை உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. இந்த நான்கு விஷயங்கள்ல ஒரு பெண்ணை என்ன செய்ய முடியும், நிக்காவுக்காக வேண்டி விருப்பத்தை கேட்க முடியும் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இப்போ ஒரு விஷயத்தை விளங்கணும். ஒரு பெண்ணை நிக்காஹ் பேசுகிற போது அல்லது ஒரு ஆணை நிக்காஹ் பேசுகிற போது அந்த ஆணை குறித்தோ அந்த பெண்ணை குறித்தோ தெளிவாக விசாரிச்சிடணும், தெளிவாக விசாரித்து விடணும். ஒரு ஆணை குறித்து எந்த அளவுக்கு நிக்காஹுக்கு முன்னாலே விசாரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விசாரிக்கலாம், மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அதே நேரத்திலே நீங்க யாரிடத்துல விசாரிக்கிறீர்களோ அவர்களுக்கு ஏதாவது குறை தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா அந்த குறைய ஓப்பனா சொல்லிடணும். ஓப்பனாக தெளிவாக இந்த பையன்ட்டு இந்த குறை இருக்குங்க என்று தெளிவாக சொல்லணும் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பல கட்டங்கள்ல சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க, யார சொல்ல இந்த பெண்ணை நிக்காஹ் முடிக்கலான்னு இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, இந்த பெண் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரமாட்டா, இந்த பெண் குடும்ப வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரமாட்டா, உங்களுக்காக வேண்டி இந்த பெண் ஜோடி சரி இருக்காது என்பதாக பெருமானார் நேரடியாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஓப்பனாக தெளிவாக சொல்லிடணும், இந்த பெண் இந்த பையன்ட்ட இந்த குறை இருக்கிறது. இன்னைக்கு எங்க போய் சொல்றது தெரியுமா? நிக்காஹெல்லாம் முடிஞ்சு பிரச்சனை வர்ற நேரத்துல இவர் சொல்வார், எனக்கு தெரியும் இந்த நிக்கா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி. அப்ப சொல்வார், எனக்கு தெரியும் இந்த நிக்கா சரிப்பட்டு வராது, எனக்கு அப்பவே தெரியும். அருமையானவர்களே, இவர் ஒரு குறைய மறைத்த பாவி ஆயிடுவார். சில நேரங்கள்ல நாம வெளிப்படையா அடுத்தவருடைய குறைய பேசுறோம். எங்க குறைய பேசணுமோ அங்க பேசுறது இல்ல, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆக ஒரு பெண்ணுக்கோ ஒரு மாப்பிள்ளையோ கேட்டு வராங்கன்னு சொன்னா யாருக்காவது குறை இருந்தால் அந்த குறைய தெளிவா சொல்லிடணும். இந்த பையன்கிட்ட இந்த குறை இருக்கு, பையன் நல்லாதான் இருக்கிறான், ஆனா குடும்பம் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, குடும்பத்துல தாய் சரியில்லை, அந்த குடும்பத்தினுடைய தந்தை சரியில்லை என்பதாக தெளிவாக அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் சொல்லிடணும். ஏன்? இது நிக்காஹினுடைய உறவு, இது சாதாரணமான உறவு அல்ல. அருமையானவர்களே, இன்னைக்கு விளையாட்டா போச்சு. நிக்காஹ் என்று சொன்னால் ஏதோ திருமணம் முடிச்சிட்டு ஒரு மாசத்துல 2 மாசத்துல பிரிஞ்சு போயிடுறான். 2 மாசத்துல இன்னைக்கு குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்றான்.
இன்னைக்கு பெண்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஒரு ஆண் இல்லாம நான் வாழ்ந்துட முடியும் என்பதாக நினைச்சுக்கிட்டாங்க. ஒரு ஆண் இல்லாம என்னால வாழ்ந்துட முடியுங்க, என்னால சம்பாதிச்சிட முடியும், என்னால குடும்பத்தை நடத்திட முடியும் என்கிற ஒரு ஆணவம் இன்னைக்கு பெண்களுடைய உள்ளத்துல போயிருச்சு. அதனால என்ன நினைக்கிறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு அனுசரிக்கிறது இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கணவர்கிட்ட உட்கார்ந்து பேசுறது இல்லை, எடுத்த உடனே குலா கேட்கிறாங்க. எடுத்த உடனே குலா, எனக்கு குலா கொடுத்துரு, நான் தனியா போய் வாழ்ந்துக்கிறேன். தனியா போய் வாழ்றதுல எந்த பரக்கத்தும் இல்லை. தனியா போய் வாழ்றதுல அது பாவகரமான வாழ்க்கை. இன்னைக்கும் எத்தனை இடங்கள்ல காட்ட முடியும். விதவை பெண்கள் விபச்சாரத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார். விதவை பெண்கள் ஆண் துணை இல்லாத நேரங்களிலே விதவை பெண்கள் விபச்சாரத்தின் பக்கம் போய் கொண்டிருக்கிறார்கள், பாவத்தின் பக்கம் போய் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், திருமணம் அது ஹலாலையும் செய்யலாம், ஹராமிலையும் செய்யலாம். நம்ம ஹராமியும் தேர்ந்தெடுக்க முடியும், ஹலாலான விஷயங்களிலும் தேர்ந்தெடுக்க முடியும். நிக்காஹ் என்பது ஒரு அழகான உறவு, ஒரு அற்புதமான உறவு. அந்த உறவை மார்க்கத்தின்படி, ஷரியத்து சுன்னத்தின்படி, ஷரியத்தில் சொல்லப்பட்ட சட்டங்களின்படி ஒரு தம்பதிகள் வாழ்ந்தாங்கன்னு சொன்னா அற்புதமாக வாழ முடியும். இந்த தம்பதிகளை போல வாழலாம் என்று காட்டுகிற அளவுக்கு வாழ முடியும். சஹாபாக்கள்ல எத்தனையோ தம்பதிகளை காட்ட முடியும். சொல்லுவாங்க, பாத்திமா அவர்களை போலே அலி அவர்களை போல வாழணும்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதமான தம்பதிகள். வாழ்க்கையில எத்தனை சங்கடங்கள், எத்தனை நாள் பசி பட்டினியாக இருந்திருக்கிறாங்க, எத்தனை நாள் சாப்பிடாமல் இருந்திருக்கிறார்கள். அத்தனை நாளும் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கணவரை அனுசரித்து வாழ்ந்தாங்க. அருமையானவர்களே, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இன்றைக்கு பிரச்சனை இல்லை. அப்போ ஒரு கணவனுடைய ஒரு பையனுடைய குறை இருந்தா தெளிவா சொல்லிடணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு பெண் வந்தாங்க, பாத்திமா பின்த் கைஸ் என்கிற ஒரு பெண். இந்த பெண் வந்து கேட்டாங்க, யார சொல்லா, என்ன நிறைய சஹாபாக்கள் பெண் கேட்டு வராங்க, முஆவியா என்கிற ஒரு சஹாபி பெண் கேட்டு வந்தார், உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதாக பெருமானார்ட்ட கேட்டாங்க. நபி சொன்னாங்க, முஆவியா உனக்கு சரிப்பட்டு வரமாட்டாருன்னு சொன்னாங்க. முஆவியா உனக்கு சரிப்பட்டு வரமாட்டார். முஆவியா ஒரு ஏழை சஹாபி, நீ ஆடம்பரமா செலவு செய்யக்கூடிய ஆள், எனவே உனக்கு முஆவியா சரிப்பட்டு வரமாட்டார். அருமையானவர்களே, இன்னைக்கு அளவுக்கு மீறி திருமணம் முடிச்சீங்கன்னு சொன்னா அதுவும் ஆபத்து. நபி சொல்லி காட்டினாங்க, முஆவியா ஏழை, நீ ஆடம்பரமா செலவு செய்யக்கூடிய ஆள், உனக்கு முஆவியா சரிப்பட்டு வரமாட்டாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அளவுக்கு மீறி ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஒரு ஹை ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பணக்கார வீட்டை பெண்ணை திருமணம் முடிச்சானா அவ வீட்டுக்கு வந்து என்ன எதிர்பார்ப்பா? என் தகப்பன் வீட்டுல என்ன சொகுசா இருந்தேனோ அதுதான் எதிர்பார்ப்பா. அங்க நான் ஏசியில இருந்தேன், இங்க நான் ஏசியில இருக்கணும். அங்க நான் சொகுசா இருந்தேன், என்ன எந்த வேலையும் எங்க அப்பா அம்மா வாங்கினது இல்லை, நீ என்ன எல்லா வேலையும் செய்ய சொல்ற என்கிற பிரச்சனை வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஆவியா உனக்கு சரிப்பட்டு வர மாட்டார், அவர் ஒரு ஏழை சஹாபி, நீங்க ஆடம்பரமா செய்யக்கூடிய ஆள், செலவு செய்யக்கூடிய ஆள், எனவே உங்களுடைய வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொன்னாங்க. அடுத்து கேட்டாங்க, முஆத் இப்னு அபூ ஜஹம் என்கிற ஒரு சஹாபி, அந்த சஹாபி பெண் கேட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த சஹாபி கொஞ்சம் கோபக்காரர், நபி எல்லாத்தையும் தெளிவா சொன்னாங்க. அந்த சஹாபி கொஞ்சம் கோபக்காரர், கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கோவப்பட்டுருவார், உடனே பெண்களை அடிச்சிருவாரு. அந்த சஹாபி உங்களுக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி சொன்னாங்க. அருமையானவர்களே, சொல்லி காட்டினாங்க. ஆக ஒரு பெண் பார்க்கிற போது நான்கு விஷயங்கள், அந்த நான்கு விஷயங்களை பேணணும். இப்போ பெண் பார்க்கிற போது அந்த ஆண்கிட்ட ஏதாவது குறை இருந்தா அதை தெளிவா சொல்லிடணும், அந்த பெண்கிட்ட ஏதாவது குறை இருந்தா அதையும் தெளிவா சொல்லிடணும். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க உலமாக்கள், ஒரு பெண்ணை பார்க்கிறது என்பதாக முடிவாயிருச்சு, ஒரு பெண்ணை பார்ப்பது என்பதாக முடிவாகிவிட்டது. இந்த பெண் என்பதாக முடிவான பிறகு என்ன செய்யணும்? மார்க்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு பெண்ணை பார்ப்பது சுன்னத் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த பெண்ணு நிக்காஹிற்கென்று முடிவாயிருச்சு, நல்லா விசாரிச்சுட்டாங்க, தீர விசாரிச்சுட்டாங்க, இந்த பெண்ணை நிக்காஹ் முடிக்கலாம் என்கிற உள்ளத்துல என்ன வந்துருச்சு. இப்போ இந்த பெண்ணை பார்க்கிறது சுன்னத் என்பதாக கிதாபுல எழுதுறாங்க. அருமையானவர்களே, மார்க்க மேதைகள் சட்ட வல்லுநர்கள் எழுதுறாங்க, அந்நிய பெண்ணை மூன்று கட்டங்கள்ல பார்க்கலாம் என்பதாக. மூன்று கட்டங்கள்ல ஒரு அந்நிய பெண்ணை பார்க்க முடியும். முதலாவது, ஒரு மருத்துவர் சிகிச்சைக்காக வேண்டி பார்க்க முடியும். மருத்துவர் சிகிச்சை செய்யணும், அந்த நேரத்தில் ஒரு அந்நிய பெண்ணை பார்த்துதான் ஆகணும் என்கிற ஒரு சூழல் வருகிற போது அந்த அந்நிய பெண்ணை பார்க்கலாம். ஒரு காதி ஒரு பெண்ணிடத்திலிருந்து சாட்சி கையெழுத்து வாங்கணும், அந்த சாட்சி கையெழுத்து வாங்குவதற்காக வேண்டி ஒரு காதி என்ன செய்யலாம், ஒரு நீதிபதி என்ன செய்யலாம், அந்த அந்நிய பெண்ணை பார்க்கலாம் என்பதாக சொன்னாங்க. மூணாவது சொன்னாங்க, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஒரு மனிதன், ஒரு ஆண் ஆசைப்பட்டுதான் சொன்னா அந்த பெண்ணை ஒரு முறை பார்க்கலாம், இது மார்க்கத்துல அனுமதி, அந்நிய பெண்ணை பார்க்கறதுக்கு அனுமதி என்பதாக சொன்னாங்க. இப்போ அந்த பெண்ணை பார்க்கலாம் என்பதாக சொன்னாங்க. முகீரத் இப்னு ஷோபா என்கிற ஒரு சஹாபி பெருமானத்தை வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் இந்த பெண்ணை நிக்காஹ் முடிக்கலாம்னு விரும்புறேன், உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டாங்க. நபி சொன்னாங்க, ஒரு முறை அந்த பெண்ணை பார்த்துக்கப்பான்னாங்க. ஏன்? அன்சாரி பெண்கள்கிட்ட ஒரு குறை இருந்தது, அந்த பெண்கள்கிட்ட கண்கள்ல ஒரு குறை இருந்தது. சில பெண்களுக்கு கண்ணு சின்னதா இருக்கும், சில பெண்களுக்கு கண்ணு பெருசா இருக்கும். எனவே அந்த பெண்ணை ஒரு முறை பார்த்துக்க, ஏன் நிக்காஹ் முடிச்ச பிறகு இந்த பெண் என்கிட்ட சரியில்லை என்பதாக வந்து நின்றக்கூடாது. பெருமானா சொன்னாங்க, முகீராட்டே நீ ஒரு முறை பார்த்துக்க. அருமையானவர்களே, ஜாபிர் நான் உங்க கேட்டாங்க, யார சொல்ல இந்த பெண்ணை நான் நிக்காஹ் முடிக்க விரும்புறேன். அல்லாஹ்வுடைய தூதர் அங்கேயும் சொன்னாங்க, அந்த பெண்ணை ஒரு முறை பார்த்துக்கன்னு சொன்னாங்க. சரி, பார்க்கறது ஆயிருச்சு, எப்படி பார்க்கறது? அதிலும் மார்க்கத்துல வழிமுறை சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு தெரியற மாதிரி போய் பார்க்கறது இல்லை. தெரியற மாதிரி போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், மேக்கப் போட்டு வந்து நின்றுவான். அந்த பெண் இயற்கையில என்ன அழகா இருக்கிறாளோ அந்த அழகுலயே பார்க்கிறது. இன்னைக்கு மேக்கப், ஒரு கிழவிய கூட அழகா காட்டுற காலங்க இது. ஒரு கிழவிய கூட இன்னைக்கு மேக்கப்புக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும் பேக்கேஜ் இருக்குது. 25,000 பேக்கேஜ், 30,000 பேக்கேஜ், 30,000 செலவு பண்ணி ஒரு பெண்ணுக்கு மேக்கப் போடுறாங்க. கருப்பா இருக்கக்கூடிய பெண்ணு வெள்ளையா காட்டுறாங்க. இவனும் பாக்குறான் கல்யாணத்துல, ஆஹா என் ஜோடி சரியான அழகுடா. இரவுல போய் பாக்குறான், எல்லாம் கருப்பா கிடக்குது. இரவுல போய் பார்க்கறான், ஒட்டுமொத்த உடம்பு கருப்பு. அருமையானவர்களே, இது ஏமாத்துற செயல், இது ஏமாத்துற செயல். ஒரு பெண் இயற்கையிலே என்ன அழகோ அதுதான் அழகு. ரொம்ப மேக்கப் போட்டு அழகுபடுத்த தேவையில்லை. அந்த பெண்ணுக்கு சாதாரண அழகே போதும். இப்போ இந்த பெண்ணை எப்படி பார்க்கறது? அந்த பெண்ணுக்கு தெரியாத விண்ணம். ஒருவேளை அந்த குடும்பத்தார்கள் இந்த பொண்ணை அந்த இடத்துக்கு கூட்டு வந்துட்டாங்க, இவங்களும் ஒரு இடத்துக்கு போறாங்க, அந்த பையனை ஒரு தூரத்துல நிக்க வச்சு அந்த பெண்ணை ஒரு தூரத்துல தெரியாத மாதிரி இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான் சொல்லி காட்டலாம். பையன் இடத்துல காட்டலாம். இந்த பையன் என்ன செய்யலாம்? அந்த பெண்ணை பார்க்கலாம். பார்க்க தான் அனுமதி தவிர போய் கேட்கிற பேசுறது இல்லை. இன்னைக்கு பேச விடுகிறார்கள். இது மாற்று மத கலாச்சாரம். பேச விடுறாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு வரட்டுமே. இது அந்நியர்களுடைய கலாச்சாரம். இந்து மதத்தவர்கள் செய்வாங்க, போய் பேசுங்கன்னு சொல்லி நாம பேச விடுறதில்லை. இது தவறான செயல். அருமையானவர்களே, பேசுவதற்கு எந்த அனுமதியும் இல்லை. ஒரே முறை பார்ப்பதற்கு மாத்திரம்தான் அனுமதி. இது உலமாக்கள் சொல்லி தரக்கூடிய வழிமுறை என்பதாக சொன்னாங்க. இன்னைக்கு இப்போ பேசி முடித்த பிறகு இது வாக்குறுதி என்பதாக சொன்னாங்க. ஒரு பெண்ணும் ஒரு திருமணம் பேசி முடிச்சுட்டாங்க. இந்த வாக்குறுதியை காப்பாற்றுவது இது ஒரு முஸ்லிமினுடைய கடமை. ஒரு நிக்காஹ் பேசி முடிக்கப்பட்டு விட்டது, ஒரு முஸ்லிமினுடைய கடமை. தக்க காரணம் இல்லாம இந்த வாக்குறுதியை ஒரு மனிதன் முறித்தரக்கூடாது. இந்த வாக்குறுதியை ஒரு மனிதன் முறித்தரக்கூடாது. ஒருவேளை முறித்தான் சொன்னா அவன் முனாஃபிக்குன்னு சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, ஆயத்துல் முனாஃபிகி ஸலாசுன் இதா ஹத்தஸ கதப வ இதா வஅத அக்லஃப வ இதா துமின கான. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, முனாஃபிக்கினுடைய அடையாளம் மூன்று. ஒன்னு, பேசனா பொய் தான் பேசுவான், வாயை திறந்தா பொய் தான் வரும், உண்மையான விஷயமே வராது. வ இதா வஅத அக்லஃப, வாக்குறுதி கொடுத்தானா மாற்றம் செய்வான். வாக்குறுதி மாற்றம். இன்னைக்கு முஸ்லிம்களே சர்வ சாதாரணமாக வாக்குறுதிக்கு மாற்றம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டா செஞ்சிடணும், ஒரு விஷயத்தை செய்யறேன் என்பதாக சொல்லிட்டா செஞ்சிடணும், ஒரு கடனை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டா அந்த நேரத்துல கொடுத்துடணும். கொடுக்க முடியலையா காரணத்தையாவது சொல்லணும். வாக்குறுதிக்கு மாற்றம் செய்யக்கூடாது. இது முனாஃபிக்கினுடைய நிலை. ஆகவே ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா, ரெண்டு பேர்த்துக்கும் சம்பந்தம் பேசியாச்சுன்னு சொன்னா அந்த சம்பந்தத்தை காப்பாற்றணும், நிறைவேற்றணும். சரி, இப்போ எப்படி சம்பந்தம் பேசுறது? ஒரு நிக்கா, ஒரு குத்துபா, ஒரு நிக்கா ரெண்டு பேருக்கு, ரெண்டு குடும்பத்தார்களுக்கு மத்தியிலே எப்படி சம்பந்தம் பேசுறது? உலமாக்கள் சொல்லி தந்தாங்க, இந்த குடும்பத்தார் வந்து ஒரு பொறுப்பாளர், அந்த பெண்ணுடைய தந்தையா இருக்கலாம் அல்லது வேறு யாராவது பொறுப்பாளரா வக்கீலாக இருக்கலாம். இந்த குடும்பத்தார்கள் வந்து ஒரு பொறுப்பாளர், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தந்தையினுடைய அந்த பையனுடைய குடும்பத்தார்கள் தந்தை சொல்லணும், இது மாதிரி என்னுடைய மகனுக்கு உங்களுடைய பெண்ணை மணம் முடிக்க விரும்புறேன்னு சொல்லணும். என்னுடைய மகனுக்கு உங்களுடைய பெண்ணை நிக்காஹ் முடிக்க விரும்புகிறேன், என்னுடைய மகனும் ஆசைப்பட்டுதான், எனவே உங்களுக்கு விருப்பமான்னு கேட்கணும். இன்னைக்கு நாம ஒரு வளமுறை வச்சிருக்கோம், போய் கேட்போம், போன எதுக்காக வேண்டி வந்திருக்கீங்க? நிக்காஹ் முடிக்க வந்திருக்கேன். அப்புறம் சீனியை மாத்துறது, 10 சீர் தட்டுகளை எடுத்துட்டு போறது, பூ வைக்கிறது, இதெல்லாம் மார்க்கத்துல சொல்லப்படாத விஷயங்கள்.
எத்தனை தட்டுகள் எடுத்துட்டு, இதெல்லாம் சொல்லப்படாத விஷயங்கள், மார்க்கத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறோம். இத்தனை நிக்காஹ் இந்த நாள்ல நடத்திக்கலாம் அல்லது நிக்காஹ் முடிவு செஞ்சுக்கலாம், உங்களுக்கும் விருப்பம் சொல்லிட்டாங்க, அவங்களும் விருப்பத்தை தெரிவிச்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்து வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், நபியின் மீது ஸலவாத்து சொல்லி அந்த மஜ்லிஸ் அப்படியே முடிச்சுக்கணும். இதுதான் நிக்காஹுலே சம்பந்தம் பேசுற முறை என்பது. இதுதான் சம்பந்தம் பேசுற முறை என்பது இதுதான். அந்த மஜ்லிஸை அதோடு முடிச்சுக்கணும். இப்ப இந்த ஒப்பந்தத்தை காப்பாத்துறது இருக்கிறது, இது ஆக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, இந்த ஒப்பந்தத்தை இது கண்டிப்பாக காப்பாத்தி ஆகணும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக காப்பாத்தி ஆகணும். இந்த ஒப்பந்தத்தை மீறுபவன், தேவையில்லாத காரணம் இல்லாம மீறுபவன் அவன் நிஃபாக் முனாஃபிக் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. அப்போ இதுதான் ஒரு பெண் பார்க்கிற முறை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பார்க்கிற முறை, ஒரு ஆணுக்கு ஒரு பெண் பார்க்கக்கூடிய ஒரு திருமண ஹித்பா, அந்த சம்பந்தம் செய்யக்கூடிய அந்த முறை இது மார்க்கத்துல சொல்லி தந்த முறையாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மார்க்கத்துல சொல்லப்பட்ட மாதிரி செஞ்சா அங்க எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. இன்னைக்கு சரியத்து சொல்லாத விஷயங்களை செய்யறதுனாலதான் குடும்பத்துல பல்வேறு பிரச்சனைகள், தேவையில்லாத ஆடம்பரங்கள், தேவையில்லாத ஃபித்னாக்கள், தேவையில்லாத விஷயங்களை செய்யறதுனாலதான் இன்னைக்கு அந்த தம்பதிகள்ல ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை பாக்குறோமா இல்லையா? எத்தனை பேர் எவ்வளவு ஆடம்பரமா நிக்கா முடிச்சு வைக்கிறாங்க, கோடிகள் போட்டு நிக்கா முடிக்கிறாங்க, லட்சங்களை செலவு பண்ணி நிக்கா முடிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த நிக்கா ஒரு வாரத்துல முடிச்சுட்டு வந்து நிக்கிறாங்க. ஒரு வாரத்துல அந்த நிக்கா முடிச்சுட்டு இல்ல நான் கணவனோடு வாழ மாட்டேன், இல்ல நான் மனைவியோடு வாழ மாட்டேன் என்கிற நிலைக்கு வந்து விடுகிறார்கள். அது லட்சங்கள்ல செலவு பண்றதுல நிம்மதி இல்லை, ஏன்ட்ட இருக்குதுன்னு காட்டுறதுல நிம்மதி இல்லை, என் பெண்ணுக்கு நான் ஆடம்பரமா திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன் என்கிற வாழ்க்கையில பரக்கத்து இல்லை. அருமையானவர்களே, மார்க்கம் சொன்னபடி சரியத்து சொன்னபடி நீங்க நிக்கா உங்களுடைய குழந்தைகளுக்கு முடிச்சு வச்சீங்கன்னு சொன்னா அந்த நிக்காஹ்ல அல்லாஹ் நிம்மதி வச்சிருக்கிறான், அந்த நிக்காஹ்ல பரக்கத்து இருக்கிறது, அந்த நிக்காஹ்ல சந்தோஷம் இருக்கிறது. எத்தனையோ தம்பதிகளை பார்க்கிறோம், ஒண்ணும் இல்லைன்னா கூட சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆடம்பரம் இல்லாம சாதாரணமாக முடிக்கப்பட்ட நிக்காஹ்ல அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறான். எனவே அருமையானவர்களே, அடுத்தடுத்த வாரங்களில் இப்ப இந்த வாரம் ஹித்பா ஒரு சம்பந்தம் எப்படி செய்யறது என்பதை குறித்து சொன்னோம். அடுத்த வாரங்களில் நிக்காஹ் எப்படி முடிக்கிறது, ஒருவேளை நிக்காஹ் மனக்கசப்பு ஏற்பட்டு அது தலாக்குடைய நிலைக்கு வந்துச்சுன்னு சொன்னா அந்த தலாக் எப்படி செய்ய, எப்படி விடுறது என்கிற வரைக்கும் அற்புதமான சட்டங்கள் இனி வரக்கூடிய வாரங்களில் தொடர் பயானாக நடைபெறும். எனவே அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.